நான் சொல்லிடுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இளமுருகன் ஓவர் போடுறாருங்க. இந்த மேட்ச் வந்து ப்ரைஸ் சென்டர் ஓவருங்க. சார் ப்ரைஸ் சென்டர் மேட்சுங்க. இந்த மேட்ச் ஜெயிச்சா ப்ளூ ஸ்டாரும் ஜேபி லெவன் பாய்ஸும் விளாட்றாங்கங்க. ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட்டு பால் பாலுங்க.
கருப்பு மிக அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெறுமா?
ஓ மிஸ்ஃபீல்டிங், டூ ரன்னுங்க,
அங்கு ஒரு சிறந்த களப்பணி. இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே பெறப்பட்டது.
ரெண்டு ரன்னுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ ஸ்டார் டீம் இருக்கு இல்லையா, இந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலிங்க. நெய்வேலியிலேருந்து வந்து இங்கே சிதம்பரத்தில் விளாண்டுருக்காங்கங்க. ரெண்டாவது பாலுங்க, ரெண்டாவது பால் ஆ டாட்டுங்க.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
செகண்ட் பால் டாட்டுங்க. தேர்ட் பால் இளமுருகன் வீசுகிறாருங்க.
நீ ஏன் திடீர்னு இங்க வந்து நிக்கிற?
ஊ பேட்டுங்க.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து இரண்டு ரன்களை பெறுவார்களா?
சிங்கிளா டபுளா?
இல்லை, அங்கு ஒரு சிறந்த களப்பணி. ஒரு ஓட்டம் மட்டுமே பெறப்பட்டது.
லலித் நெக்ஸ்ட் லலித் ஸ்ட்ரைக் வந்திருக்காருங்க. ஃபோர்த்து பால் இது வரைக்கும் பெருசாக ரன்னு கொடுக்கல. ஓ ஷாட்டு
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து
சிங்கிள் தான் நினைக்கிறேன். ஓ
இரண்டு ரன்களை பெறுவார்களா? இல்லை, அங்கு ஒரு சிறந்த களப்பணி. ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஒரு ரன்னு தாங்க.
ரெண்டு அணியினருமே அதை மனசுல வச்சு விளையாண்டீங்கன்னா நல்லது.
ப்ரைஸ் சென்டருங்க. பால்பா நல்ல பால், டாட்.
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை. கீப்பரிடம் தஞ்சம் புகுந்தது.
சரியான போலருங்க இளமுருகன். ஓ போலுங்க, டாட்டு சூப்பருங்க.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை. அத்துடன் அந்த ஓவர் நிறைவு பெறுகிறது. ஒரு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை நான்கு.
நாலு ரன்னு தாங்க ஒரு ஓவருக்கு. பா இன்னும் ரெண்டு ஓவர் இருக்குங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சுங்க.
இந்த ரெண்டு ஓவர் தாங்க மேட்ச்சு.
பவுலர் நேம்.
என்ன ஆக போகுதுன்னு தெரில. குமார் ஓவர் போடுறாருங்க. ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட்டு பால்.
முதல் பாதியின் இரண்டாவது ஓவரை வீச வந்துள்ளார் JP elevens அணியின் bowler.
லலித் பேட்டிங்க. Neyveli team blue star. Second over first ball. ஓ
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை.
டாட்டா பால் டாட்டாண்ணா? ஆ இது ஒய்டு இல்லையோ? செகண்ட் பால் போடுறாருங்க. ரெண்டாவது ஓவர் ரெண்டாவது பால். ஓ
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து அங்கு ஒரு சிறிய தடுமாற்றம். இரண்டு ரன்களை பெறுவார்களா? இல்லை, ஒரு ஓட்டம் மட்டுமே.
ஒரு ரன் தாங்க. பால் எட்டக்க போயிடுச்சுடாது. ஐய் நான்லாம் எப்படி தடுப்பேன், இது என்னடா இது அராஜகமா இருக்கு. தேர்ட் பால் போடுறாருங்க. ரெண்டாவது ஓவர் தேர்ட் பால். ஷாட்டுங்க.
மிகவும் அற்புதமாக வீசப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
கேட்சா மாறுமா?
ஆம், அங்கு ஒரு சிறந்த களப்பணி, கேட்ச்.
கேட்சுங்க. அவுட்.
ப்ளூ ஸ்டார் அணியினர் ஒரு விக்கெட்டை இழந்துள்ளனர்.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டுங்க.
சிறந்த முறையில் பந்து வீச்சு ஜேபி லெவன்ஸ் அணியினர் ஒரு விக்கெட்டை எடுத்துள்ளனர்.
த்ரோ அப்பீல் பண்ணிருக்காங்கங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில.
Giant Warriors toss win பண்ணி என்ன சூஸ் பண்ணியிருக்கீங்க?
என்ன ப்ரோ இது?
இந்த போட்டியின் ஸ்பான்சர்ஸாக Veera plumbing cutting hour, A K S mobile technology, cake bro, M D S constructions, biryani அம்மா நம்ம அம்மா நம்ம பிரியாணி,
மறுபடியும் போட சொல்லிருக்காங்க. கீப்பர் நில்டா நீனு. ஏய் கீப்பிங் நில்லு,
சென்னை பிரியாணி அம்மாப்பேட்டை,
நெக்ஸ்ட் மேட்சுங்க.
நாங்கள் அங்கே பார்த்துக்குறோம்.
R J construction Periyar street.
இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் பண்ணலங்க.
அங்கு ஒரு
அதான் தெரியல, எனக்கே தெரியல.
பெரிய தடுமாற்றம்.
போலிங் மாதிரி தான் தெரியுது.
பவுலிங் தாங்க.
போலிங் தான்.
கொஞ்சம் குயிக்காக மேட்சை நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பா ரொம்ப பிரச்சனை வந்துட்டுருக்குங்க. ஃப்ரீ சென்டர் இல்லையா? லெஃப்ட்டுங்க. ப்ரோ பேட்ஸ்மேன் நேம் என்ன? வெங்கட்டுங்க. வெங்கட் இறங்கி இருக்காருங்க விக்கெட்டை வேந்த பிறகு. ஓ ஃபர்ஸ்ட் பால்
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
அவுட்டுங்க.
ஆம், கேட்ச் என்ற முறையில் விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
வெங்கட் அவுட் ஆயிட்டாருங்க. அடுத்த பால் அவுட்டு.
இந்த போட்டியின் ஸ்பான்சர்ஸாக ரெண்டு பால் ரெண்டு பால் இருக்குங்க. லாஸ்ட் டூ ஹேட்ரிக்ங்க.
பிரவீன்
இந்த பால் விக்கெட் எடுத்தா, இந்த பால்ல விக்கெட் எடுத்தீங்கன்னா ஹேட்ரிக், ஹேட்ரிக் விக்கெட் எடுத்தா ட்ரிபிள் ஆர் வாங்கம் குழு பணம் வழங்கப்படும்.
இந்த பால் விக்கெட் எடுத்தால் ஹார்ட்டிங்க. என்னது? ஓ அவுட்டு மாதிரி தான் தெரியுது.
ஆ ஹேட்ரிக். சென்ற போட்டியில் நடைபெற்ற போலே இந்த போட்டியிலும் மூன்று விக்கெட்டை.
அவுட்டு தாங்க. ராஜேஷ் இறங்கியிருக்காருங்க. அடுத்தது லாஸ்ட் ஒன் பால்.
லாஸ்ட் ஒன் பால்ங்க.
ரெண்டாவது ஓவர் லாஸ்ட் ஒன் பாலுங்க.
இந்த பால்ல ஒரு விக்கெட் எடுப்பாருங்களா பார்ப்போம்.
ஹார்ட்டிக் விக்கெட் ஆல்ரெடி விழுந்துருச்சுங்க. ஓ டாட்.
மிக அற்புதமாக வீசப்பட்டது. ரன்கள் எதுவும் பெற வாய்ப்பில்லை. கீப்பரிடம் தஞ்சம் புகுந்தது. இரண்டு ஓவர் நிறைவு பெற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை ஐந்து.
அஞ்சு ரன்னு தாங்க ரெண்டு ஓவருக்கு.
ப்ளூ ஸ்டார் அணியின்
மூணாவது ஓவர் போட போகிறாங்கங்க.
எண்ணிக்கை ஐந்து.
தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் இளமுருகனுங்க.
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ஆறு ஓட்டங்கள்.
சிக்ஸுங்க. சாரி திருமுருகனுங்க. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸு. என்னன்னு பார்ப்போம். நோ பால் கேட்டுட்டு இருக்காங்கங்க. இப்போ லோ பால் இல்லைன்ட்டாங்க. நோ பால் கேட்டுட்டு இருக்காங்க. பட் நோ பால் இல்லைன்ட்டாங்க. கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிருக்கலாம்.
பவுலர் நேம் என்னங்க?
ஆ செகண்ட் பாலுங்க.
திருமுருகன்.
Third over second ball. ஊ
மிக அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
not out.
நல்ல ஒரு கம்பேக்ங்க. போன பால் ஆறு ரன் கொடுத்தாரு, அடுத்த பால் டாட்டுங்க.
ரெண்டு பால் அப்புங்க. தேர்ட் பாலுங்க.
சண்டே பாய்ஸ் குடும்பத்துல
ஷாட்டு கேட்ச் ஆகுமா?
ஒரு நாலு தலைவர் இருக்காங்க. அதுல பெரிய தலையாருன்னா ராஜவேல் தாங்க.
கேட்ச் அவுட்டுங்க, அவுட்டுங்க.
அடுத்த தலை வந்து நம்ம தலை.
மூணு பால் அப்புங்க. இன்னும் மூணு பால் தான் இருக்குது. ஃபோர்த்து பால் திருமுருகன் போடுறாருங்க. ஓ ஓ சிங்கிள் தான்.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? ஒரு சிறந்த களப்பணி, ஒரு ரன்கள் மட்டுமே.
ப்ரைஸ் என்ட்ருங்க, ப்ரைஸ் என்ட்ரு. மூணாவது ஓவர் நாலாவது பால் போடுறாப்புல, சாரி அஞ்சாவது பால் போடுறாரு. திருமுருகன் பந்து வீசுறாருங்க. ஓ I think ஒய்டுன்னு நினைக்கிறேன். ஒய்டு தாங்க.
அகலப்பந்து, அம்பேரால் அகலப்பந்து என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
Warriors C K Warriors B.
அஞ்சாவது பாலுங்க. ரிப்ளே. ஓ சிங்கிள் தான்ப்பா.
ஓவர் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ரெண்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அங்கு ஒரு சிறந்த களப்பணி, இரண்டு ரன்கள் மட்டுமே.
ஓ ரீச்டு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ராஜேஷ் பேட்டிங் பிடிக்கிறாருங்க. திரு ஓவர் போடுறாரு. Last one ball. ஓ பால் கிழிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பால் கிழிஞ்சிருக்கலாம். அவுட்டு. ஒரு ரன் தான்.
ஒரு ரன் மட்டுமே.
அடித்தால் வின்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபி லெவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டு அடித்தா வின்னுங்க.
மேட்ச் பாரு, ரெண்டு பேருக்குமே முக்கியமான மேட்ச்.
ப்ரைஸ் சென்டர் மேட்சுங்க. பதினெட்டு எடுத்தால் வின்னுங்க.
அம்பையர் செந்தில் அண்ணன்
ப்ளூ வாரியர்ஸ் நெய்வேலியிலேருந்து வந்து ஆடிட்டு இருக்காங்க. வெங்கட்
இல்ல அப்படியே சீக்கிரமா முடிச்சுட்டா எல்லாம் வீட்டுக்கு போலாம்.
வெங்கட் போலிங் போடுறாருங்க.
அன்புடன் சரவானை வரவேற்கிறோம் விழாக்குழு சார்பாக.
கலையும் குமாரும் இறங்கியிருக்காருங்க. வெங்கட் போலிங் போடுறாருங்க. ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸுங்க.
ஆறு, அதை கொஞ்சம் பாரு.
ஃபஸ்ட்டு பாலே சிக்ஸுங்க. வேலையே முடிஞ்சிச்சு. காட்டுள்ளே போய் வந்துருச்சுங்க அது.
சிறப்பான ஆட்டம். ஆங்காங்கே இருக்க பக்த கொடிகள் அந்த பந்தை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ப்ரைஸ் சென்டருங்க இந்த மேட்ச்சு.
அடுத்த பால், அடுத்த பால் போடுங்கப்பா.
செகண்ட் பாலுங்க. பதினெட்டு அடித்தா வின்னுங்க.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
டூ
நான்கு.
ஃபோர்.
ஜெயக்குமார் ஒரு சிறந்த மத்திய வீச்சாளர்.
மூணாவது பால் போடுறாருங்க வெங்கட்டு. பத்து ரன் ஆயிடுச்சு.
அவர் அடித்தால் அடி, இடித்தால் இடி.
இன்னும் எட்டு அடித்தா வின்னு. எட்டா ஏழா சரியாக தெரில, பார்ப்போம். தேர்ட் பால்
மூன்றாவது பந்து தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சிக்ஸுங்க.
ஆறு.
மேட்சே முடிஞ்சுங்க. மூணு பால்லே வேலையை முடிச்சிட்டாருங்க.
அதை கொஞ்சம் பாரு.
பா
இரண்டு அடித்தால் வெற்றி ஜேபி லெவன். ஆறு விக்கெட்டை அடித்தால் வெற்றி ப்ளூ ஸ்டார்.
மூணு பால் அடிச்சிட்டாருங்க, மேட்சே முடிச்சிட்டார். நான் ரெண்டே ரெண்டு தாங்க.
ஆட்டம் எப்படி வேண்டுமானாலும் Dot ball.
ஊ
Dot ball.
Price என்ட்ருங்க. Shot முடிஞ்சுன்னு நினைக்கிறேங்க. சிக்ஸா கேட்சா? சிக்ஸுங்க. மேட்ச் முடிஞ்சுங்க.
Match win by J P eleven.
J P eleven boys prize என்ட்ருங்க. ப்ரைஸுங்க confirm prize.
Man of the match Vijay Kumar. Top.
இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக மாபெரும் கிரிக்கெட் போட்டி.
Okay okay okay. Man of the மேட்சா?